வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுவாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. வள்ளுவருடைய அறத்தின் குரலையோ ஒரு பேராசானாக அவர் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளையோ கேட்பதற்கு நம்ம எப்பவும் பொருட்பால் அறத்துப்பால் படிக்கலாம். ஆனால் அவருடைய கவிதை வீச்ச, அவருடைய கற்பனை அழகை ரசிக்கணும் அப்படின்னா நம்ம வர வேண்டிய இடம் பெரும்பாலும் காமத்துப்பால் தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள் வந்து ஒரு ஒரு அழகான கற்பனை. அது ஒரு தலைவியினுடைய கோபத்தில் ஒரு அழகான கற்பனை இருக்குது அப்படின்னு தோணுச்சு. உள்ளுவன் மன்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. உள்ளுவன் மன்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. உள்ளுவன் மன்யான், நான் அவரை நினைக்கவில்லை. ஏன்னா அவரை மறந்தால் தானே நினைப்பதற்கு. உள்ளுவன் மன்யான், அவரை நான் நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் நான் அவரை மறப்பதே இல்லை. எல்லா நேரமும் அவருடைய நினைவாகவே இருக்கிறேன். உரைப்பது அவர் திறமால், நான் நான் சொல்றது எல்லா வார்த்தையும் அவரை பற்றிய வார்த்தைகள் மட்டும்தான். என்னுடைய நினைவெல்லாம் அவன், என் வார்த்தைகளெல்லாம் அவன். அப்படி இருக்கும் பொழுது கள்ளம் பிறவோ பசப்பு. அப்போ இருக்கும்போது எனக்கு எப்படி இந்த பசப்பு வர முடியும் அப்படின்னு சொல்றான். தலைவனை பிரிந்து சென்ற தலைவி, சாரி தலைவியை பிரிந்து சென்ற தலைவனால் தான் நேற்றைய பாடலில் பார்த்தோம், அது வந்து போகும்பொழுது நோயும் பசலையும் கையளித்து போயிருக்கிறான். ஸோ பசலை நோய் வந்திருக்கிறது, ஆனால் அவளால் அதை நம்ப முடியல. பிரிவில் இருக்கவங்களுக்கு தானே பசலை நோய் வரணும். ஆனால் நான் தான் நிஜமாக அவனை பிரியவே இல்லையே. என்னுடைய நினைவெல்லாம் அவனாக இருக்கிறான். ஒவ்வொரு ஒரு கணமும் அகலாது நான் அவனை நினைக்கிறேன். ஒரு கணமும் ஓயாது அவனை பற்றியே பேசுகிறேன். உரைப்பது அவர் திறமால். அது ஒரு அழகான வார்த்தை. அவன் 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 இருந்திருந்தா என்னை அப்படி பா திறமை, அவனுடைய திறமையே தான் உரைச்சிக்கிட்டே இருக்கிறேன். அவன் இருந்திருந்தா என்னை அப்படி பார்த்துருப்பான், இப்படி பார்த்துருப்பான், நாங்கள் அதை பண்ணியிருப்போம், இதை பண்ணி. என்னுடைய வாய் பூராவும் அவன், என் நினைவு பூராவும் அவன். அப்போது அவன் என்னை நீங்கவே இல்லையே. அப்படி நீங்காமல் இருக்கும்போது எனக்கு வருகிறது என்றால் இது நிஜமாகவே பசலையா, இல்லை வேறு எதுவோ ஒன்றா, வேற ஏதோ ஒரு நோயை நான் பசலை நினைச்சிட்டு இருக்கேனா அப்படின்னு. அதாவது நிஜத்துக்கும் நிழலுக்கும் நடுவுல தலைவி ஊசலாடுகிறாள். அவளுடைய அவளுடைய நினைவுகள்ல அவள் எங்குமே நீங்கவே இல்லை. அவள் இன்னோடும் இன்னும் தலைவனோடு இருக்கிறாள், அவனோடு இருக்கிற நினைவுகளோடையே இருக்கிறாள். அப்படியே வந்து அவன் எப்போதும் அவளை தலை தலைவியை கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய தலைவன் இருக்கக்கூடிய அவளுடைய கனவு வேற இடத்துல இருக்கு. ஆனால் அவளுடைய நிஜம் அவளுடைய உடலுக்கு பசலையை கொண்டு வருகிறது. அந்த நிஜத்துக்கும் நிழலுக்கும் இருக்கக்கூடிய ஊசலாட்டத்தை அவள் வந்து இது உண்மையிலே பசலை நோயா இல்லை வேற ஏதாவது அப்படின்னு பயப்படக்கூடிய ஒரு குறள். ரொம்ப அழகான குறள். உள்ளுவன் மன்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. சிந்திக்கலாம் அவர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.